இவர்தான் பரமசிவம், அது பார்வதி, இது கணேசன்.
திருவிளையாடல் குடும்பமா நேரா கைலாசத்திலிருந்து வர்றாங்களா? கழுத்துல பாம்ப காணா.
கழுத்துல கிடையாதுங்க, இங்க இருக்கு. பயப்படாதீங்க, இது மருந்து.
எனக்கு ஒரு டவுட், இந்த இடத்துலயா கச்சேரி?
என்ன பையன் கச்சேரி கிச்சேரிங்கிற?
பையனுக்கு கலை பைத்தியம்.
பைத்தியமா?
இவர் ஒரு பைத்தியங்க.
இவர் பைத்தியமா?
கலையில ஒரு இது.
இவன் ஒரு பைத்தியங்க. கலையில ஒரு இதுன்னா உங்களுக்கு எப்படி புரியும்?
அவ்வளவு ஆர்வம்.
அடே அடே, இத புரிஞ்சுக்கல பாருங்க, நான் ஒரு பைத்தியம்.
அட இவன் ஒருத்தன் பிரிக்கட்டா விரிக்கட்டான்னு பாடுற பொண்ணு வரட்டும்டா. தரகு டிஃபனை கொண்டு வர சொல்லு.
வந்த உடனே சீனியா ஏன் பறக்குறீங்க?
என்னது பறக்கிறனா? நான் என்ன பெனாலி குடும்பமா? என் பையனை கச்சேரின்னு பொய் சொல்லி பொண்ணை பார்க்க அழைச்சிக்கிட்டு வந்திருக்கேன் ஐயா. அங்க ஏன் பாக்குற? முதல்ல டிஃபன் கொண்டு வர சொல்லு. இத அதுக்குள்ள எடைச்சேர்கள் மாதிரி சொருகிடுவேன்.
என்னடாப்பா
எது என்னடா மரியாதை குறையுது?
என்ன டப்பான்னு?
கோந்து அல்வாயா. என்னது பாம்பு பொட்டிய துறக்கிற மாதிரி உஷு புஷ்ஷுன்ற?
இந்த கன்றாவியத்தின்னா வாயெல்லாம் ஒட்டிக்குமே.
நான் என்ன துறக்கும்னு நான் சொன்னேன்?
இது யார் வாயை மூடுறதுக்கு?
என் பையன் வாயையா.
எதுக்குன்னு?
ஐயோ, என் பையன் பிறந்ததுல இருந்து உனக்கு கதையெல்லாம் சொல்லணும். நம்ம இந்த விஷயம் பேசி முடிக்கிற வரைக்கும் அவன் துறக்கப்படாதியா வாய.
இந்த ஐடியா எனக்கு முன்னாலேயே தெரியலையே. தெரிஞ்சிருந்தா இதை வச்சு பல கல்யாணங்களை முடிச்சு கமிஷனை அள்ளி இருப்பேனே.
இப்போ ஒண்ணு கெட்டு போகலையா, இதுல மிச்சம் விழுகும். அதை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு அள்ளு.
கிழவா அப்பா யார் பாட போறாங்க?
எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்டா.
யாரு பாட போறா யாரு பதற போறான்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு. கான்ட்ராக்ட் படி டிஃபன், முக்கியமா அல்வா.
கமிஷன் அப்புறம் தர்றேன்.
டிஃபனை கொண்டு வர சொல்லுங்க.
வந்த உடனே தீனியா? ரொம்ப மோசமான குடும்பமா இருக்கும் போல இருக்கு.
மிலிட்டரிக்கார குடும்பம், வேளா வேலைக்கு வெட்டிட்டு வாங்குவா.
பேசிட்டு டிஃபன் பண்ணுவோம்யா.
டிஃபனை கொண்டு வர சொல்லுங்க. அல்வா மெயின் இருக்கணும்.
அல்வாவை வரதட்சணை மாதிரி கேக்குறானுங்க. அம்மா
ரெண்டா இப்படி குடுமா.
எதுக்கு ரெண்டு தட்டு எடுத்தீங்க?
பொண்ணு அப்புறம் பார்க்கலாம், முதல்ல டிஃபனை சாப்பிடு. சீக்கிரம். அறிவு கட்டவ, முதல்ல ஸ்வீட்டை தின்றா.
சபாஷ், சரியான அல்வா.
ஒட்டிக்கிச்சா? அப்பா, இதுக்காக நான் எவ்வளவு பாட்டில் குழந்த ஊத்துனேன்.
என்ன பையனுக்கு நாக்கு அந்த வெளியே தொங்குதா?
நாக்கு இல்லைங்க, அல்வா அந்த இடத்துல தொங்குது. ஓகேன்னா உள்ள இழுத்துக்குவான்.
அப்படியா?
அப்ப இனிமே பேசலாங்க.
பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. வந்ததுல இருந்து வாய் திறக்காமலே இருக்கான். என்ன அடக்கம்,
நிலைமை அப்படி. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படித்தான் இருப்பான். எதுக்கும் பொண்ண ஒரு வார்த்தை கேட்டுடுங்க.
அம்மா, பையனை பிடிச்சு போச்சா? பொண்ணு சைடு ஓகே, பையன் சைடு.
பொண்ண எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவனுக்கும் பிடிச்சிருக்கான். முகத்துல பாவத்தை பாருங்க.
மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
அறிவுரியாவது தற்குறியாவது தட்டை மாத்துங்க ஐயா.
சரி,
என்ன தட்டு தெரியாம தடுமாடுறீங்க? இது இல்ல தட்டு.
பையன் ஏன் இப்படி உருமுறான்?
பொண்ணு ரொம்ப புடிச்சு போச்சுன்னு உருமுறான். புடிங்க.
ஐயோ கிழவா, ஒரு கன்னி பையனோட வாழ்க்கைய பாழாக்குறியே, இது உனக்கு நல்லா இருக்குதா? ஏப்பா
அழுகாதடா.
யோ, என்னய்யா நீயே எழுதிக்கிற நீயே அழிச்சுக்கிற?
அது ஒண்ணும் இல்ல, பையனுக்கு ஒரு குஜால் ஏத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ, ஏத்து ஏத்து.
கண்ணத்தோட சிரி காட்டு. அந்த பக்கம் பார்த்து சிரி.
ஆமா, பையன் என்ன சொல்லி சொல்லி செய்யற மாதிரியே இருக்கு.
ஐயர் சொல்றாரு, அவன் செய்யறான்.
ரொம்ப வேதனையா உட்கார்ந்திருக்கான். அவன் முகமே அப்படித்தானா?
இன்ப அதிர்ச்சி. தனக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏ கிழவா, இப்படி கத்தி மனையில புள்ளை கல்யாணம் பண்றியே, நீ நல்லா இருப்பியா? என்னோட கண்ணீர் உன்னை சும்மா விடாது, ஆவியா சுத்தும்.
டேய், உன் கண்ணீர் என்ன வெந்நீரா? அதுல இருந்து ஆவியா வந்து எங்களை சுத்துறதுக்கு? சத்தம் போட்டு பேசாதடா, வாய மூடு. பேசுன ஒரே குத்து, சதக் சதக்.
பேசினா ஒரே குத்துல எப்படி ரெண்டு சதக் வரும்?
டேய், இதெல்லாம் வழக்கமா சொல்ற வார்த்தை, பேசாம அங்க பாரு.
உம்ம சின்ன பொண்ணு என் கமிஷனுக்கே ஒல வச்சிருவா போல இருக்குதே.
நல்ல இடி, நல்ல இடி. அப்படியே ஆள் மாறிட்டா.
நல்ல ஃபேமிலி. உம்ம மாதிரி நாலு குடும்பம் இந்த ஊர்ல இருந்தா போதும்.
நீங்க எங்களுக்கு தேவையே இல்லை.
கனகு, என் சின்ன பொண்ணையும் இவங்களோட கலந்துரு.
உமக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? இன்னும் முத கல்யாணமே முழுசா முடிஞ்ச பாடில்ல, அதுக்குள்ள ரெண்டாம் தாரமா?
இவன் தம்பிக்கியா?
ஓ
மாப்பிள, நான் சொல்ற மந்திரத்தெல்லாம் ஒவ்வொன்னா திருப்பி சொல்லுங்க.
யோ, ஒரு உயிரை காப்பாத்தின புண்ணியம் உனக்கு இருக்கட்டியா? சீக்கிரம் பொண்ணை கூப்பிடு.
அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீர்கள்?
யோ, உன் இடுப்புலையும் கத்தி வச்சா என்னோட அவசரம் உனக்கு புரியும்.
தம்பி, எல்லா காரியமும் முறைப்படிதான் செய்யணும்.
ஆ, விட்டாக்க எனக்கே காரியம் பண்ணிட்டு வாங்கியா? சீக்கிரம். இந்த கல்யாணத்துக்குன்னே கத்தி வாங்கினியா?
பழசுதான், சாணம் புடிச்சேன் சம்மந்தி செலவுல.
அடப்பாவி, ஒரு கூட்டமே சதி பண்ணுது.
பொண்ணை கூப்பிடுங்க.
பொண்ணை கூப்பிடுங்க. இந்த பக்கமா
பொண்ணை கூப்பிடுங்க.
மாப்பிள, தாலி எப்படிங்கண்ணா? கெட்டு மேலம் கெட்டு மேலம்.
பதினாறும் பெத்து பெருவாழ்வு வாழணும்.
எழுந்திரிமா, தீர்க்காயசா இருக்கணுமா. இத பாருமா, உன் புருஷன் உலகம் தெரியாதவன், நீதான் பக்குவமா பார்த்து நடந்துக்கணும். என்ன?
இன்னொரு முக்கியமான விஷயம், வாத்தியம் வாசிக்கிறதுல அவன் மன்ன. மிருதங்கத்தை சொன்ன, பயப்படாத.
சிக்னல் கொடுக்க வேணாம், வந்திருக்கிறது புரியுது. வா. ஒருத்தர் ரூமுக்குள்ள வரும்போது கதவை தட்டிட்டு தான் உள்ள வரணும், அதுதான் மேனஸ். தெரியுதா? கையில என்ன?
பால் அத்தை கொடுத்து அனுப்பிச்சாங்க.
எல்லா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் பால் தானா? ராஜி உட்கார். ராஜி, உன் பேர் என்ன? என்ன சிரிக்கிற? நான் கேள்வி கேட்கும் போது யாரு சிரிச்சாலும் எனக்கு பிடிக்காது. ஆமா, எஸ்எல்சி எங்க படிச்ச?
கும்பகோணத்துல.
கும்பகோணம். கும்பகோணம் ஏன் பேர் வந்து தெரியுமா உனக்கு?
தெரியாத.
தெரியாத? ச்சே, உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன், எனக்கும் தெரியாது. பரவாயில்ல. பியூசி எங்க படிச்ச?
திருச்சியில.
பியூசி திருச்சியில, எஸ்எல்சி கும்பகோணத்துல. ஏன் ஸ்கூலுக்கு ஃபீஸ் பாக்கிய? அப்புறம் எங்க படிச்ச?
அண்ணாமலை யூனிவர்சிட்டியில M S C mathematics.
என்ன படிச்ச? M S C mathematics. ம், பதினாறாம் வாய்ப்பாடு தெரியுமா? சிக்ஸ்டீன் இன்டு த்ரீ எவ்வளவு?
பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது.
தெரியலன்னா விடு. சரி, அழாத. அடுத்த கேள்வி ரொம்ப சிம்பிளா கேக்குறேன். ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் காலையில ஏழு மணிக்கு தாம்பரத்துல கிளம்புது. இன்னொரு எலக்ட்ரிக் ட்ரெயின் காலையில ஏழரை மணிக்கு பீச் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்புது. ரெண்டு ரயிலும் நுங்கம்பாக்கத்துல எத்தனை மணிக்கு சந்திக்கும்?
இந்த கேள்விக்கு மட்டும் பதில கரெக்டா சொல்லிட்ட அடுத்த கேள்வியை கேட்பேன்.
சொல்லிட்டா
என்ன என்ன தேடுற? ஐயோ, என்ன பதில் சொல்லாம குப்புறப்படுத்திட்ட?
இந்த வீட்டுல எப்படி படுத்தாலும் ஒண்ணுதான்.
எப்படி படுத்தாலும் ஒண்ணா? அப்பா, டாடி, நைனா, ஏய் கிழவா, தூங்குறியா? கிழவா, யோ கிழவா, ஆ தலையை காணுமே. யோ கிழவா, எழுந்திரியா. என்னையா காலை இங்க வச்சிட்டு இருக்க?
பின்ன என்ன பீரோவில கொண்டு போய் வைக்கவா?
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. உள்ள ஒருத்த வாழ்வா சாவான் போராடிட்டு இருக்கா, கண்ணை மூடிட்டு ராத்திரில என்னையா தூக்கம்?
ராத்திரில தான் தூங்கணும், பகல்ல தூங்கினா மூதேவி இல்லடா சொல்லுவாங்க, மூதேவி. ஆமா, என்ன விஷயம்?
யோ, நான் உனக்கு என்னையா பாவம் பண்ண? உங்ககிட்ட எனக்கு என்னையா பேச்சு? குடியிருந்த கோயில் எங்க?
குடியிருந்த கோயிலா? அது கபாலி தியேட்டர்ல ஓடுது.
நான் குடியிருந்த கோயில் எங்கயா?
நீ குடியிருந்த கோயிலா? இந்தா குலேபகாவலி மாதிரி தூங்குத.
அம்மா, அம்மா ஏந்திருமா.
என்னடா
உன்னோட சீமந்த புத்திர சிக்கல்ல மாட்டிக்கிட்டான்.
என்னடா இது ராத்திரி நேரத்துல வந்து நொய்யி நொய்யின்னு?
நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்டேனா?
சத்திரம் சல்லுசா கிடைச்சதுன்னு பண்ணி வச்சோம்.
யோ கிழவா, கம்முன்னு இருக்க மாட்டியா? சல்லீசா கிடைச்சா சனியனை கட்டி வச்சிருந்தா?
தனியனா யாரடா சொல்ற?
அவனை தாண்டி சொல்லிக்கிறான்.
யோ, நீ சும்மாவே இருக்க மாட்டா? அம்மா, இந்த குடும்பத்துல எப்படி வேணாலும் படுக்கலாமா?
டேய், அது அவங்க அவங்க இஷ்டம். நான் படுத்திருக்கிறத பாரு.
யோ, குறுக்க வந்து குழப்பத்தை உண்டு பண்ணாத. அம்மா, உன் மருமக சொல்றா எப்படி வேணாலும் படுக்கலாமா? அதுக்கு என்ன அர்த்தம்?
அத உன் நைனா கிட்ட போய் கேளு போ.
இதையா? யோ கிழவா, யோ தூங்கிட்டியா? இரு எழுப்புறேன்.
ஓ, அதுக்குள்ளே ஒடிஞ்சிருச்சு.
யோ, நான் உனக்கு என்னையா பாவம் பண்ண?
அடாடா, என் பையனோட குரல் இன்னும் என் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு.
கிழவா, பொழுது விடியட்டும், பேசிக்கிறேன்.